வால்பாறையில் கலைஞரின் பிறந்தநாள் விழா நகர செயலாளர் சுதாகர் தலைமையில் கொண்டாட்டம். kovai மாவட்டம் வால்பாறையில் டாக்டர் கலைஞரின் நூற்று ஓராவது பிறந்த தினத்தை முன்னிட்டு நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர் தலைமையில் நிர்வாகிகள் வால்பாறையில் உள்ள காந்தி சிலை பேருந்து நிலையத்தில் வைக்கப்பட்டிருந்த கலைஞரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து அனைவருக்கும் இனிப்பு மற்றும் டிஃபன் பாக்ஸ் வழங்கப்பட்டது. பின்பு வால்பாறை நான்காவது வார்டு பகுதியில் உள்ள அப்பகுதி நகர்மன்ற உறுப்பினரும் மாவட்ட விவசாய தொழிலாளர் அணி அமைப்பாளருமான ஜே பி ஆர் என்ற ஜே பாஸ்கர் ஏற்பாடு செய்திருந்த விழாவில் நகர செயலாளர் குட்டி என்ற சுதாகர் பங்கேற்று கட்சிக் கொடி ஏற்றி வைத்து விழாவினை சிறப்பித்தார். அதனைத் தொடர்ந்து பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு மற்றும் டிஃபன் பாக்ஸ் வழங்கி விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இவ்விழாவில் தலைமை செயற்குழு உறுப்பினரும் முன்னாள் நகர்மன்ற தலைவருமான கோழிக்கடை கணேசன், மாவட்ட துணை செயலாளர் ஈ கா பொன்னுச்சாமி, வழக்கறிஞர் பால்பாண்டி, நகர்மன்ற தலைவர் அழகு சுந்தரவள்ளி செல்வம், அவைத் தலைவர் செல்லமுத்து, நகர்மன்ற துணைத் தலைவர் தாமாசா செந்தில்குமார், நகர துணை செயலாளர் சரவணபாண்டியன், பத்தாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் காமாட்சி கணேசன், நிர்வாகிகள் டென்சிங், செல்வி விஜயராஜன், சூரியபிரபா, ஐடி விங் ஜெயராமன் என்ற Krishnamurthy, S R S Suresh, Venkatesh, Mahendran, Karthik, Kutty என்ற தமிழ்ச்செல்வன் மற்றும் நிர்வாகிகளும் தொண்டர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.